இன்றைக்கி நம்ம சேனலில் ராக்கி தான் பார்க்க போகிறோம். ஏற்கனவே ஷார்ட்ஸில் ஒரு ராக்கி போட்டு காமிச்சேன். அது ஈஸியானது தான், பார்த்த உடனே போட்டுடலாம். இது கொஞ்சம் லென்த்தாக வரும், அதனால் இது வீடியோவாக போட்டு காமிக்கிறேன், கிளியராக புரியும். ராக்கி போட 5 mm ஆரஞ்சு கலர், நீங்கள் எந்த கலர் வேணாலும் உங்களுக்கு பிடிச்ச கலர் எடுத்துக்கோங்க. ஒரு 8 mm பீட்ஸ் ஒன்று எடுத்துக்கோங்க. அதே 5 mm க்ரீன் கலர் எடுத்திருக்கேன். அதாவது ரெண்டு கலர் வந்து 5 mm வேணும், ஒரு 8 mm, ஒரு கலர் 6 mm. 50ஆம் நம்பர் ஒயர் எடுத்திருக்கேன். உள்ளன் வந்து உங்களுக்கு பிடிச்ச கலர் எடுத்துக்கோங்க. க்ரீன், ஒயிட், ஆரஞ்சு. நான் இந்த 3 கலர் வச்சுருக்கேன். நீங்கள் உங்கள்கிட்ட எந்த கலர் இருக்கோ அதை எடுத்துக்கோங்க. ஒயர் வந்து ஒரே டிஸ்கில்ல 3 அளவு கட் பண்ணி எடுத்திருக்கேன். ஊசியில் கோர்த்து வச்சுருக்கேன். வாங்க எப்படி போடுறதுன்னு பார்க்கலாம். 8 மணி ஆரஞ்சு கலர் கோர்த்துருக்கேன். 2 நாட் போட்டுக்கலாம். இப்போ இந்த ஒயரை இந்த பக்கத்தில் இருக்கிற மணியில் விட்டு எடுக்கணும். இந்த 10 mm பீட்ஸ் கோர்த்துக்கலாம். இப்படி சென்டரில் வச்சுட்டு நம்ம எந்த மணி கோக்குறோமோ அதுக்கு சென்டரில் வச்சுட்டு இந்த சைடு 4 மணி, இந்த சைடு 4 மணி விட்டுடணும். இப்போது ஒரு லைன் ஃபுல்லாக ஊசியில் இந்த 8 மணிலையும் விட்டு எடுக்கணும்.
இப்போ இந்த எக்ஸ்ட்ரா இருக்க ஒயரை கட் பண்ணிடலாம். இப்போ இந்த 6 mm பீட்ஸ் எடுத்துக்கலாம். அதுலேயே இந்த 5 mm பீட்ஸ் ஒன்று எடுத்துக்கலாம். இப்போது இந்த க்ரீன் கலர் மணியை விட்டுட்டு இந்த ஒயிட் கலர் மணியில் ஊசியை விட்டு எடுக்கணும். அதே ஊசியே பக்கத்தில் இருக்கிற மணியில் விட்டு எடுக்கணும். இப்போது ஒரு ஒயிட் கலர், இது 6 mm, இது 5 mm. மறுபடியும் அந்த க்ரீன் கலர் மணியை விட்டுட்டு ஒயிட் கலர் மணியில் ஊசியை விட்டு எடுக்கணும். பக்கத்தில் இருக்கிற மணியிலையும் விட்டு எடுக்கணும். இதே போல் ஒரு ஒரு மணிலையும் நம்ம இதே போல் போட்டுகிட்டே வரணும். இந்த க்ரீன் கலர் மணியை விட்டுடணும். இந்த ஒயிட் கலர் மணிலையும் பக்கத்தில் ஆரஞ்சு கலர் மணிலையும் ஊசியை விட்டு எடுக்கணும். இதே போல் லைன் ஃபுல்லும் போட்டுட்டு வந்துடுங்க. கடைசி மணி கோக்க போகிறோம். எல்லா பூவும் போட்டு முடிச்சாச்சு. இப்போ நம்ம நாட் போட்டுக்கலாம். நாட் போட்டுட்டு பக்கத்தில் இருக்கிற மணிங்களை ஒயரை விட்டு எடுத்துடலாம்.
எக்ஸ்ட்ரா இருக்க ஒயரை கட் பண்ணி எடுத்துடலாம். ஈஸியாக போடலாம், குழந்தைங்க கூட போடலாம், குயிக்காக போட்டு முடிச்சிடலாம். உள்ளன் வந்து ஒரு ஒரு சைடும் ஒரு ஒரு அடி உள்ளன் கட் பண்ணி எடுத்திருக்கேன். இந்த உள்ளனை வந்துட்டு ஏதாவது ஒரு மணிக்குள்ளே விட்டு இப்படி எடுத்து நாட் போட்டுக்கோங்க. இதே போல் இதுக்கு ஆப்போசிட்டில் இந்த சைட்லேயும் இதே போல் உள்ளே விட்டு இப்படி எடுத்து ஒரு நாட் போட்டுக்கோங்க. அவ்வளோதான், ஒரு அழகாக ஒரு ராக்கி போட்டு முடிச்சிட்டோம். உங்களுக்கு பிடிச்ச கலரில் நீங்கள் போட்டுக்கோங்க. ஃபஸ்ட் டைம் வீடியோ பார்க்குறவங்கள அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.